Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் வெஜிடபிள் சூப் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வெஜிடபிள் சூப் செய்ய 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, உங்களுக்கு தேவையான அளவு கோஸ், பீன்ஸ், கேரட், கேப்சிகம், அது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம், மிளகுத்தூள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 3 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா உருகி வந்ததுமே 5 பல் பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அது கூட சின்னதாக கட்டை விரல் சைஸ் இஞ்சி துண்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பீன்ஸ், கேரட், கோஸ் மூணுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆனதுமே 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். மறுபடியும் 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி கேப்சிகமை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்க்கும்போது தான் நல்லா க்ரன்ச்சியாக இருக்குங்க கேப்சிகம். அதனால இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் சேர்க்கணும். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டுகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா கீழே கெட்டிப்பட்டு வந்துடும். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரப்போ மேலே கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, ஈஸியான, ஹெல்த்தியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வெஜிடபிள் சூப் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.